சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் பேச வேண்டிய ஒரு நபர் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்றைய கால இந்த அரசியல் வரலாற்றில் அல்லது எங்களுடைய மக்களுக்காக சேவை செய்கின்ற சேவகன் என்பதன் அடிப்படையில் இவரை கட்டாயம் பேச வேண்டிய கடப்பாடு இருக்கிறது. நல்லது செய்கின்றவர்களுக்கு வந்து நாங்கள் ஆதரவு எப்போவுமே கொடுக்க வேண்டிய நிலையில தான் எல்லாருமே இருக்கிறோம், இருக்க வேணும். என்று சொன்னால் இவர் ஒருவர் நல்லா செய்கிறாரோ அவருக்கு வந்து நாங்கள் நிச்சயமாக ஆதரவு கொடுக்க வேணும். அந்த வகையில் வந்து இவர் களவாஞ்சிக்குடி அப்படின்னு நினைக்கிறேன், வினோராஜ் தவிசாளர், நான் சரியான இடம் சொல்கிறேன்னா தெரியல, அவரை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அவரை பற்றி உங்களுக்கு தெரிந்த கருத்துக்களை வந்து என்னோட பகிர்ந்து கொள்ளுங்க. திரு வினோராஜ் கௌரவ தவிசாளர் அவர்கள் மட்டக்களப்பு பகுதியில் களவாஞ்சிக்குடியா அல்லது வந்து அங்கால ஏதோ ஒரு இடம், நான் இடம் சரியாக சொல்லலைன்னு சொன்னால் யாருக்கா இடம் தெரியும்னு சொன்னால் சொல்லுங்கள், அந்த இடத்தையும் வந்து நீங்கள் குறிப்பிடலாம். கௌரவ தவிசாளர் வினோராஜ் அவர்கள் பல்வேறுபட்ட திட்டங்களை தமிழ் மக்களுக்காக அல்ல தன்னுடைய பிரதேச மக்களுக்காக திட்டமிட்டு அதை வந்து நடைமுறைப்படுத்தி கொண்டு வருகிறார் அப்படின்றது வந்து இங்கே பேசப்பட வேண்டிய ஒரு விஷயம். அண்மையில் தமிழரசு கட்சியினுடைய ஒரு மூத்த உறுப்பினர் ஒருவர் வந்து அவர் அவர் வந்து தவிசாளர் அவர்களை வந்து கௌரவிக்கின்ற பொழுது, கௌரவமாக பேசுகின்ற பொழுது குறிப்பிட்ட தவிசாளனுடைய வேகம் அளவுக்கு அதிகமாக இருக்கிறது, மக்களுடைய எதிர்ப்பை சந்திக்கிறாரு, அவர் வந்து பாதுகாக்கப்பட வேண்டியவர், போற்றப்பட வேண்டியவர் அப்படின்னு சொல்லி ஒரு தமிழரசு கட்சியினுடைய உறுப்பினர் ஒருவர் வந்து சொன்ன விஷயம் வந்து நாங்கள் சமூக ஊடகங்களில் காணக்கூடியதாக இருக்கிறது. உண்மையில் குறிப்பிட்ட தவிசாளர் அவர்கள் இந்த கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் எட்டு ஒன்பது மாதங்கள் ஆகிவிட்டது உள்ளூராட்சி சபை தேர்தல் முடிந்து, அதுக்கப்புறம் அவர் பொறுப்படுத்தி மூன்று நான்கு கூட்டங்கள் அவர்களுடைய பிரதேச சபையில் வச்சு விட்டார். அதுக்கப்புறமாக எடுக்கப்படுகின்ற தீர்மானங்களை நிறைவேற்றுவதற்கு முடிஞ்ச வர தனி மனிதனாக போராடி கொண்டிருக்கிறார் அப்படின்றது பார்க்கக்கூடியதாக இருக்குது. அண்மையில் பாடசாலை மாணவர்களுக்கான டியூஷன் தனியார் வகுப்புகள் செய்பவர்கள் செய்கின்ற ஊழல் வேலைகள் சம்பந்தமாக ஒரு திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டது. அளவுக்கு அதிகமான பணம் வாங்க முடியாது. ஓலெவல் அஞ்சாம் ஆண்டிலிருந்து ஓலெவல் வரையும் படிக்கிற மாணவர்களுக்கு மணித்தியாலத்துக்கு ஐம்பது ரூபாவும், கெமிஸ்ட்ரி படிக்கிறார்கள் பயோ படிக்கிறார்களுக்கு மட்டும் ஒன்றரை மணி நேரத்துக்கு நூற்றி ஐம்பது ரூபாவும் வாங்க முடியும். இதர முற்பணங்கள் எதுவும் வாங்க முடியாது. அது மட்டும் இல்லாமல் தங்களுடைய பிரதேசத்தில் இந்த வருடம் ஐம்பது மாணவர்கள் பல்கலைக்கழகம் போகிறார்கள் எனில் அடுத்த வருடம் நூற்றி ஐம்பது பேர் அல்லது அஞ்சூறு பேர் பல்கலைக்கழகம் போவதற்கு முயற்சி பண்ண வேண்டும். அதற்கான முழு பொறுப்புகளையும் வந்து கல்வி சமூகமும் தானும் பொறுப்பு நின்று அதை செய்வேன் அப்படின்னு சொல்லி பொதுமக்களிடம் பேசுகின்றார். இந்த விஷயம் ஒரு புறம் இருக்க, இந்த நுண்கடன் திட்டங்கள் காரணமாக நிறைய வங்கிகள் நிறைய ஊழல்கள் செய்கின்றன. ஏற்கனவே கூப்பிட்டு இது சம்பந்தமாக இந்த நுண்கடன் திட்டங்கள், அந்த வங்கிகள், ஒவ்வொரு வங்கிகள் சம்பந்தமாக எல்லாரிடமும் தனிப்பட்ட ரீதியில் அவர் கூப்பிட்டு நீண்ட நேரமாக உரையாடியிருந்த விஷயம் வந்து நாங்கள் சமூக ஊடக பரப்பில் கண்டிருந்தோம். ஆனால் அதையும் தாண்டி அதனை பின்பற்றாத நிறுவனங்களை வந்து தானே நேரடியாக போய் தானே நேரடியாக களத்தில் இறங்கி அந்த நிறுவனங்களை மூடிய விஷயங்கள், அதுக்கு அவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுத்த விஷயங்கள் சமூக ஊடக பரப்பில் காணக்கூடியதாக இருக்கிறது. இது மட்டுமன்று பார்த்தீங்கன்னா இது மட்டுமில்லை, தன்னுடைய பகுதியில் இருக்கின்ற ஒவ்வொரு இடங்கள், அதாவது வந்து மயானமாக இருக்கலாம், வீதிகளாக இருக்கலாம், வீதி தண்ணி போன்ற காணுகளாக இருக்கலாம், இதுகளுக்கான புனரமைப்பு வேலைகள், அது மட்டுமில்லாமல் ஒரு தொழிலை ஆரம்பிக்கின்ற பொழுது அவர்களுக்கான கடன் திட்டங்கள், அதிகுறைந்த வட்டி வீதம், ஒரு லட்சம் ரூபா நீங்கள் கடனாக வாங்குறீங்க அப்படின்னு சொன்னால் ரெண்டாயிரம் ரூபா தான் வட்டி, இப்படி நிறைய விஷயங்களை வந்து குறிப்பிட்ட தவிசாளர் அவர்கள் அறிமுகப்படுத்தி கொண்டிருக்கிறார். அண்மையில் இந்த நகைகளுக்கு அடவு பிடிக்கிறவர்கள் அளவுக்கு அதிகமான வட்டி வாங்குகிறார்கள் அல்லது குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறமாக அந்த நகைகளை வந்து விற்பனை செய்கிறார்கள். இதனால் வந்து மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள். சொல்லப்பட்ட ஒரு வீதாசார வட்டி வீதம் இருக்கிறது, வாங்குகின்ற வட்டி வீதம் வேறொன்றாக இருக்கிறது. இது பற்றியெல்லாம் குறிப்பிட்ட தவிசாளர் அவர்களுடன் கலந்து ஆலோசித்தது மட்டுமில்லாமல் இந்த கட்டுப்பாடுகளுக்கு உள்ளதான் நீங்கள் நகைகளை அடவு பிடிக்க வேண்டும், மத்திய வங்கி என்ன சொல்கிறதோ அதன் அடிப்படையில் தான் நீங்கள் வட்டி வீதத்தை வி விதிக்க வேண்டும், இப்படியான நிறைய விடயங்களை குறிப்பிட்ட தவிசாளர் அவர்கள் கொண்டு வந்தது, நடைமுறைப்படுத்திய விஷயங்களை வந்து நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் இன்று ரெண்டாயிரம் மாணவர்களுக்கான இலவச வகுப்புகள், இலவச கருத்தரங்குகள் அவைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. அதற்காக கல்வி நிறுவனங்கள் ஒத்துழைத்திருக்கின்றன, ஆசிரியர்கள் ஒத்துழைத்திருக்கிறார்கள். அதுக்கான அங்குரார்ப்பண நிகழ்வுகள் இடம்பெற்றிருக்கிறது. தனியார் கல்வி நிறுவனங்கள் எப்படி நடக்க வேண்டும், ஒரு தனியார் கல்வி நிறுவனத்தில் வந்து நாற்பது பிள்ளைகள் நாற்பது பிள்ளைகளுக்கு ஒரு ரூம் கட்டாயம் இருக்க வேண்டும், அவர்கள் வந்து தனியாக இருப்பதற்கு. அது மட்டும் இல்லாமல் மூன்றடி நீளம் மூன்றடி அகலத்தில் வந்து ஒவ்வொரு மேசையும் போடப்பட்டிருக்க வேண்டும். நாற்பது பேர் நாற்பது பேருக்கு ஒரு டாய்லெட் என்கின்ற அளவில் இருக்க வேண்டும். தகர கொட்டைகளாக இருக்கக்கூடாது. கீழே நிலத்துக்கு வந்து சீமெந்து போட்டிருக்கணும். பத்தடிக்கு வந்து ஒரு ஃபேன் போட்டிருக்க வேண்டும். இப்படி நிறைய விடயங்களை குறிப்பிட்ட தவ தவிசாளர் அவர்கள் தேடி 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 பார்த்து செய்கின்ற விஷயம் வந்து நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.
இப்படியே நான் சொல்லிட்டு போகலாம். ஆனால் இந்த விடத்தில் வந்து இன்னொரு விஷயத்தை நான் குறிப்பாக சொல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறேன். எங்களுடைய இலங்கையினுடைய தென்பகுதி அல்லது வந்து சிங்கள பிரதேசங்களை விடுவோம், வடக்கு கிழக்கு தமிழர் வாழ்கின்ற தாய தாயகத்தில் பிரதேசத்தில் ஒரு தவிசாளரால் இவ்வளோ விஷயமும் தனிநபராக நின்று இவ்வளவு எதிர்ப்புகளை சந்தித்து அவரால் செய்ய முடியுதுன்னு சொன்னால், வடபகுதியில் ஒரு தவிசாளருமே இந்த மாதிரியான வேலைகள் செய்வதில்லை. அல்லது வந்து வவுனியா பக்கம் இல்லை, எங்களுடைய மன்னார் பகுதியில் இல்லை, கிளிநொச்சி பகுதியில் இல்லை, அதே மாதிரி இஞ்சால திருகோணமலை பகுதிகளில் ஒரு இடமுமே காண முடியலை. இது ஒரு புறம் இருக்க, வடபகுதியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய தவிசாளர்கள் வந்து கதிரைக்கு போட்டி போடுகிறார்கள். அதாவது வந்து ஒரு குழு கூட்டம் என்ன அபிவிருத்தி குழு கூட்டம் நடக்கிறதுன்னு சொன்னால் அங்கே வந்து ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கிறாருன்னு சொன்னால் அவருக்கு பக்கத்தில் தான் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அடிபடுகிறார்கள். அவர்கள் போடப்பட்ட கதிரைகளில் போய் இருப்பதில்லை அப்படின்ற விஷயங்கள் எல்லாமே நீங்கள் சமூக ஊடகங்களை பார்த்துருப்பீங்க. இந்த விஷயங்கள் தென்பகுதியில் வந்து இவர்கள் அடிபடுகிறார்களா அப்படின்னு சொல்லி பார்த்தா கதிரைக்காக அடிபடுறார்களா அப்படின்னு சொல்ல எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்களினுடைய பணிக்காக, மக்களுடைய அபிவிருத்திக்காக, தங்களுடைய கிராமத்தினுடைய அபிவிருத்திக்காக போராடுகின்றவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் எங்களுடைய வடபகுதியை பொறுத்தவரை வடபகுதியில் இருக்கின்ற தவிசாளர்கள் எல்லாருமே கதிரைக்கு அடிபடுபவர்களாக இருக்கிறார்கள், பதவிக்கு அடிபவர்கள் அடிபடுபவர்களாக இருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் வடபகுதியில் இப்போ உதாரணமாக சொல்ல சொன்னால் வடபகுதி யா யாழ் மாவட்டத்துக்கான அபிவிருத்தி குழு கூட்டத்தில் வந்து அவர்களுக்கு அங்கே வருவதற்கான அங்கீகாரம் இல்லை. ஆனாலும் அந்த கூட்டத்தை ஒழுங்கமைப்பவர்கள் அவரை உள்ளே எடுக்கிறார்கள். இந்த இடத்துல அவர்களிடம் வந்து வீதியில் குப்பை இருக்கிறது, கஞ்சல் இருக்கிறது, இதை துப்புரவாக்குங்க, இதை இப்படி செய்யுங்க, இதை இப்படி செய்யுங்கன்னு சொல்லி கேட்கின்ற பொழுது பல்வேறுபட்ட பிரச்சனைகள் அங்கே வருகிறது. வடபகுதியை பொறுத்தவரையில் அரசாங்க அதிகாரிகளும் சரி, அரசாங்க உத்தியோகத்தர்களும் சரி, இந்த பொது சேவைகளில் வருபவர்களும் சரி, அரசியல்வாதிகளும் சரி, ஏதோ கடமைக்காக பணியாற்றுகின்ற மாதிரி தான் தென்படுகிறது. குறிப்பாக டிசிசி கூட்டங்கள் எல்லாம் வந்து இப்போ கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சனா அவர்கள் கலந்து கொள்வதில்லை. அவர் கலந்து கொள்கின்ற டிசிசி கூட்டங்களில் இவ்வாறான விஷயங்கள் தவறுகளை முன்வைக்கின்ற பொழுது அவர் மீது பழி சுமத்துவது அல்லது வந்து அவர் மீது விசரன் பைத்தியாரன் அப்படின்னு சொல்கின்ற பொழுது அவராகவே சில டிசிசி கூட்டங்களை ஒதுங்கி இருக்கின்ற விஷயமும் வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. உண்மையில் இந்த ஒரு தவிசாளர் இவ்வளவு பணிகளை தனியன் தென்னன் தனியாக நின்று போராடி செய்கின்ற பொழுதும் ஏனைய மாவட்டங்கள் ஏ ஏனைய பிரதேசங்களுக்கு இருக்கிற தவிசாளர்களால் வந்து ஏன் முடியாது அப்படின்றது உண்மையில் கவலைக்குரிய ஒரு விஷயமா இருக்குது. அண்மையில் நான் இங்கே வேலணை பகுதி அங்கால எங்கேயோ ஒரு தவிசாளர் அந்த நுண்கடன்காரர்கள் வந்து உள்ளே வரக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து சொன்ன பொழுது அவருக்கும் நிறைய வாழ்த்துக்கள் கிடைச்சது சமூக ஊடக பரப்பில். ஆனால் அதுக்கப்புறமாக இப்போ வேற ஒரு விஷயங்கள் வேற ஒரு திட்டங்கள் செய்வதாக தெரியவில்லை. இந்த தவிசாளரை வந்து பின்பற்றி கொண்டு இவர் என்ன செய்கிறாரோ அதன்படி எல்லாருமே தங்க தங்க பகுதிகளில் இந்த கடமைகளின் நிமித்தம் அல்லது தாங்கள் மக்களுக்காக சேவைகள் செய்வதன் நிமித்தம் ஒவ்வொரு பணிகளையும் செய்வார்களாக இருந்தால் நிச்சயமாக அடுத்த கட்டத்தை நோக்கி அடுத்த சந்ததிக்கு ஒரு நல்ல எதிர்காலத்தை வந்து அமைச்சு கொடுக்க முடியும். ஜனாதிபதி அவர்கள் ஒவ்வொரு டிசிசி கூட்டத்திலையும் போகின்ற பொழுது திரைசேரியால் அனுப்பப்படுகின்ற நிதியை தயவு செய்து செலவழியுங்கோ, முழுத்தாக முற்று முழுதாக செலவழித்து விட்டு தன்னோட நிதி வேண்டுங்கோ, நிதி கேளுங்கோ அப்படின்னு தான் சொல்கிறாரு. ஆனால் எங்களை பொறுத்தவரையில் தென்பகுதியில் குறிப்பாக இந்த முஸ்லீம் மக்கள் வாழ்கின்ற பகுதிகள் எல்லாம் போய் பார்த்தீங்கன்னு சொன்னால், நான் ஏற்கனவே சொல்லி நினைக்கிறேன், அங்கே வந்து வீதிகளில் இருந்து கஞ்சல் போடுற இடத்துலேருந்து குப்பை போடுற இடத்துலேருந்து அத்தனை வீதிகள் எல்லாமே காப்பட் போட்டிருக்கும். வீதிகள் அருகில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கம் ஈச்சம் மரம், லைட்டுகள் போட்டிருக்கும், கட்டடங்கள் அவ்வளோ அழகாக இருக்கும். யாராவது போய் பாருங்கள் அப்படி இருக்குன்னு சொல்லி. அவர்களால் முடிகிறது, தென்பகுதியில் முடிகிறது, ஆனால் வடபகுதியில் முடியுதில்லை அப்படின்ற பொழுதும் மிக வேதனைக்குரிய ஒரு கஷ்டம், வேதனைக்குரிய ஒரு விஷயமா இருக்கிறது. இதனால தான் சில விஷயங்களை சமூகத்துக்கு கொண்டு போகிறதும் பிரச்சனையாக இருக்குது. கொண்டு வந்து சொன்னாலும் ஏற்றுக்கொள்வதற்கு யாரும் தயாராக இல்லை. அது வந்து திருப்பி வேறொரு விதமாக எங்கள் மீது குற்றங்களாக சுமத்தப்படுகிறது. நீ உன் வேலையை பார், உனக்கு தெரியுமா, நீ பாத்தியா, நீ கண்டியா, இப்படியான கருத்துக்கள் வந்து முன்வைக்கப்படுகிறது. உங்களுடைய கருத்துக்களை முன்வையுங்க. இந்த வினோராஜ் கௌரவ தவிசாளர் அவர்கள் பற்றிய நல்ல நல்ல கருத்துக்களை வையுங்க. அவர் இன்னும் இன்னும் வளரணும், அவருடைய பணி சிறக்கணும். அது மட்டும் இல்லாமல் அந்த அண்மையில் அந்த நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய ஒரு முன்னாள் உறுப்பினர், ஒரு வயதான உறுப்பினர் அவர் சொல்லியிருந்தார், அவர் வந்து பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி. நிச்சயம் அவருடைய பாதுகாப்பும் அங்கே இருக்கின்ற மக்கள், அவரால் நன்மை பெறுகின்ற மக்கள் அவருக்கான பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேணும். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.